அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் இன்றைய புதுமையான ஒரு செய்தி. இதுவரை பெரும்பாலும் யாரும் இது போன்ற செய்திகளை கேள்விப்பட்டிருப்பதற்கே வாய்ப்பில்லை. அது போன்ற செய்தியை இப்பொழுது பார்ப்போம். கிராமம் விற்பனைக்கு, அதாவது பொருட்கள் விற்பனைக்கு வருவது போல ரோமானியா நாட்டில் கிராமம் விற்பனைக்கு வந்துள்ளது. மர வீடுகளும் கல் பதித்த பாதைகளும் ஒரே ஒரு வாகன பாதையும் கொண்டது அந்த சின்னஞ்சிறு கிராமம். சர்வதேச ரியல் எஸ்டேட் கண்காட்சி ஒன்றில் இது பற்றி அறிவிப்பு வைக்கப்பட்டுள்ளது. ரோமாபுரி பாணி மர வீடுகள், சிறிய குளம் கொண்ட அமைதியான கிராமம் அது. 2400 சதுர அடியில் எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்யும் வசதிகளை கொண்டதாக அந்த கிராமத்தை உருவாக்கி விற்பனைக்கு விட்டுள்ளனர் ரியல் எஸ்டேட் குழுவினர். இந்த கிராமத்தின் விலை எவ்வளவு தெரியுமா? ரூபாய் 6,63,00,000. இந்திய பெருநகரில் உள்ள சொகுசு பங்களாவின் விலையை விட குறைவான தொகைக்கு இந்த கிராமத்தை வாங்கலாம். அமைதியை விரும்பும் பணக்காரர்கள் இந்நேரம் விலை பேசியிருக்கக்கூடும். அது அமைதியான சூழ்நிலைக்கு உதாரணமாக இருக்கக்கூடியது கிராமங்கள். பச்சை பசேல் என்று வயல்கள், மரங்கள், இப்படி இயற்கை சூழ்நிலையிலே இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த கிராமம் மிக பிடிக்கும். ஆகவே இந்த கிராமத்தை அணுகி வாங்கக்கூடியவர்கள் எத்தனையோ பேர். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.